தொழிலதிபர்கள் அம்பானி, அதானி ஆகியோரின் வீடுகளுக்கு சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறையை அனுப்பி விசாரணை செய்யுமாறு பிரதமர் மோடிக்கு ராகுல் காந்தி வலியுறுத்தியுள்ளார். தெலங்கானாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் மோடி பேசும்போது, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டதும் அம்பானி, அதானியை பற்றி பேசுவதை ராகுல் காந்தி நிறுத்திவிட்டதாக கூறினார். அம்பானியும் அதானியும் ஒரு டெம்போவில் ராகுல் காந்திக்கு பணம் கொடுத்ததாகவும் மோடி குற்றம் சாட்டினார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் ராகுல் காந்தி வெளியிட்ட காணொலியில் டெம்போவில் பணம் வந்ததாக கூறும் பிரதமர் தனது சொந்த அனுபவத்திலிருந்து கூறுகிறாரா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். அப்படியெனில் அம்பானி, அதானி ஆகியோரின் வீடுகளுக்கு சிபிஐ, அமலாக்கத்துறையை அனுப்பி விரிவான விசாரணை நடத்துங்கள் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அம்பானி, அதானி ஆகியோருக்கு பிரதமர் மோடி வழங்கிய பணத்திற்கு சமமான தொகையை இந்த நாட்டு மக்களுக்கு காங்கிரஸ் கட்சி பகிர்ந்து அளிக்கும் என்றும் ராகுல் காந்தி கூறியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.